அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்டி அணைத்து வரவேற்ற மருத்துவர் ஐயா அவர்கள் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாரான பாமக. தைலாபுரத்தில் நடந்தது என்ன? பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பயிலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகுது. இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல இதுவரை எந்த செய்தி ஊடகங்களும் இந்த அளவிற்கு பாமகவை குறித்து பேசியதை யாரும் பார்த்திருக்க முடியாது. நேத்தல நேற்று தொடங்கி இன்று வரைக்கும் இன்னும் ஓயலை. தொடர்ச்சியா முப்பது மணி நேரத்திற்கு மேலாக பாமக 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 எந்த செய்தி சேனலாக இருந்தாலும் அதிலிருந்தே பாமகவுடைய முக்கியத்துவம் என்னன்றது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். பாமகவை எங்கெங்கெல்லாம் இருட்டடிப்பு செய்யறாங்க, எந்தெந்த இடத்தெல்லாம் பாமக பத்தி பேசுறாங்க என்கின்ற நுட்ப அரசியலையும் பலரும் புரிஞ்சிருக்க கூடும். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படுது. அது எப்பயுமே ஆண்டின் இறுதியில அந்த ஆண்டிற்கு விடை கொடுத்தும் வர இருக்கிற ஆண்டை வரவேற்றும் அந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கும். அப்படியாகத்தான் நேற்றைய தினமும் பாண்டிச்சேரியில சங்கமித்ரா கன்வென்ஷன் சென்டர்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுமார் நாற்பத்தைந்து நிமிடம் உரையாடுறாங்க. அதுல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்த கட்ட போராட்டங்கள், அடுத்த கட்ட திட்டங்கள், அடுத்த கட்டமாக தேர்தலை சந்திக்கிறதுக்கான யுக்திகள், திமுக அரசு செய்யக்கூடிய துரோகத்தை வெளிப்படுத்தி, சமூக நீதியை வலியுறுத்தி, சாராய ஒழிப்பை முன்னிறுத்தி பல பல்வேறு பேச்சுக்களை பேசுறாங்க. ஆனால் அதையெல்லாம் எந்த ஊடகங்களும் பெரிதாக பேசல, பேசவே இல்லை. ஒரு முப்பது தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டுச்சு, அதையும் எந்த ஊடகங்களும் செய்தியாக்கல. மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கம் போராட்டத்தை அறிவித்தார், அதையும் எந்த ஊடகங்களும் வெளியிடலை. ஆனா எங்க உட்கட்சிக்குள்ளார நடக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை ஊதி பெரிதாக்கி ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது அவங்க ஏதோ உளறிட்டு இருக்கிறாங்க, அவனை உளறதை உளறிட்டு போட்டோம், நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கடந்து போயிடலாம். ஆனாலும் இவனுங்க ஏன் பாவம் கத்திட்டு கிடக்குறானுங்க என்று இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக அடுத்த கட்டமாக ஐயா அவர்களை சந்தித்து புத்தாண்டிலிருந்து புத்துணர்ச்சியோடு கட்சியை கொண்டு செல்வதற்கான ஆலோசனை பெறுவதற்காக மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஐயாவை சந்திக்க போனாங்க. ஏன்னா ஊடகங்கள் எது வேணா பேசலாம், அதனால அண்ணனுக்கும் ஐயாவுக்கும் என்ன இருக்கு, நேரா அண்ணன் வந்து ஐயாவை சந்திக்கணும், ஆலோசனை பெறணும்னு உடனே கடனை கிளம்பி வந்துட்டாங்க. வேற எந்த இதுவும் கிடையாது, ஏற்பாடும் கிடையாது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தைலாபுரத்தை நோக்கி வராங்க. ஐயா அவர்கள் அண்ணனை வரவேற்கிறார். ஐயா அவர்கள் ஆலோசனை வழங்குறாங்க. அண்ணன் அவர்கள் அதை செயல்படுத்துவதற்கான வேலைகளை தொடங்குவதாக உறுதியளித்து அதற்கு அதற்கான வேலையை இது பண்றாங்க. கட்சியை அடுத்த கட்டமாக மாநாடு இருக்கு, அடுத்த கட்டமாக தேர்தலை குறித்து எப்படி கொண்டு போகலாம், அடுத்த கட்டமாக என்ன போராட்டம் பண்ணலாம், இது குறித்து அன்னைக்கு விசாரிக்கிறாங்க. இது குறித்து தீவிரமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறப்பவே ஆஹ் அங்க இருக்கக்கூடியவர்கள், உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பாவங்க பத்திரிகையாளர்கள்லாம் பாய் போட்டு படுத்தே கிடந்துட்டாங்க. அவங்க மத்தியானம் சாப்பிடக்கூட இல்லையாட்டிருக்கு. சரி நம்ம போயிட்டு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு வந்துடுவோம், பாவம் அவங்க சாப்பிட்டாவது வரட்டும் என்கின்ற ரீதியில ஆஹ் பத்திரிகையாளரை சந்தித்து விட்டு திரும்பி வந்து கலந்துரையாடலாம்ட்டு திரும்பி போயிட்டு பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க. அண்ணா அப்பயே தெரியும், பத்திரிகையாளர்கள்லாம் முன்னாடி உள்ளார வர்றப்பவே போட்டோ எடுக்க முண்டி அடிச்சுட்டு வராங்க. பார்த்தா ஒரு ஓட்டப்பத்திலாம் நடத்துனாங்க. அப்ப அண்ணன் அதனுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அட பாவிங்களா, இப்பதான் அஞ்சு லட்சம் பேரை திரட்டி ஒரு விவசாய மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டுக்கு கூட இந்த அளவுக்கு நீங்க செய்தி வெளியிடலை, சின்னதாக கூட ஒரு பொட்டிக்கு செய்தி கூட வெளியிடலை. ஆனா மற்ற கட்சிகள் மாநாடு நடத்தினா அது பேச பெரிய பேச பொருள் ஆக்குனீங்க. ஆனா நேத்திலேருந்து பாமக பாமகனே தான் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஆஹ் சின்னையா ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அவர் பத்திரிகையாளர் சந்திக்க போறப்ப கூட நான் தலைவராக கட்சியின் தலைவராக பதவியேற்ற போது கூட எந்த இந்த அளவுக்கு செய்தியை நீங்க வெளியிடலையே அப்படின்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு போனாங்க. போயிட்டாலும் தெளிவா சொன்னாங்க, இன்னைக்கு நாங்க கலந்தாலோசிக்க வந்தது கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காக என்னென்ன செயல் திட்டங்களை திட்டமிடலாம், அடுத்த கட்டமா என்ன போராட்டம் பண்ணலாம், வன்னியர் சங்க மாநாட்டை எப்படி நடத்தலாம் என்பதற்காக மட்டும்தான் என்றதை அண்ணன் பத்திரிகையாளர்கிட்ட தெளிவுபடுத்திட்டு அவர் பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அது எங்க உட்கட்சி பிரச்சனை, பொதுக்குழு கூட்டம் என்பது எங்க உட்கட்சி பிரச்சனை, அதுல உங்களுக்கு கவலை கிடையாது, அதை நாங்க பேசி தீர்த்துப்போம் என்று தெல்ல தெளிவாக தெல்ல தெளிவாக தரங்கட்ட ஊடகங்களுக்கு தரமான பதிலடியை கொடுத்தார். அதன் பின்பாகவும் கேள்வி மீண்டும் மீண்டும் எழுப்புறதுக்கு எங்களுக்கு எல்லாமே ஐயா தான்,